தான் மிக்ஜாம் புயலால சென்னையில மழை வெள்ளத்தால சென்னையவே புரட்டி போட்டுச்சு. இப்பதான் அங்க உள்ள மக்களும் இயல்பு நிலைக்கு மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. திரும்பவும் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியில அதிகமான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னப்பா இப்படி டிசம்பர் மாசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மழையால ஸ்கூல் காலேஜ்லாம் லீவ் விட்டுருக்காங்க. நிறைய பைக் அப்படியே தண்ணியில மூழ்கி இருக்குது. சென்னையில பெஞ்ச மழையை விட இந்த மாவட்டத்துல பெஞ்ச மழையிலால் இந்த மக்கள்லாம் ரொம்பவே பாதிப்படைச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு பேய் மழை கிட்டத்தட்ட 40-50 வருஷமா இந்த மாவட்டத்துல மழை பெஞ்சதே கிடையாதுன்னு அங்க உள்ள பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க. இந்த மாசம் சென்னையில அதிகபட்சமா 34 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதுக்கே சென்னை தாங்கல. ஆனா தூத்துக்குடி மாவட்ட காயல்பட்டினத்துல அதிகபட்சமா 95 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதாவது ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு. அப்படின்னு எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு பாத்துக்கோங்க. சென்னையில 2 நாள் பெஞ்ச மழையிலேயே 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. இந்த மழையால மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. சென்னையே தத்தளிச்சது. ஆனா காயல்பட்டினங்கிறது ரொம்பவே சின்ன ஊர் தான். பொதுவா நவம்பர் டிசம்பர்ல பருவ மழை தான் சாதாரணமா மக்கள் நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தனால போன் பண்றதுக்கு சிக்னல் கூட கிடைக்கல. அங்கங்க முகாம் அமைச்சிருக்காங்க. அந்த முகாம் வச்சு சில பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. இதை விட கொடுமை என்னன்னா அவங்க வீட்டுல உள்ள பாத்ரூமையே யூஸ் பண்ண முடியாம நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள தண்ணீர் இருக்கு. சென்னையில தண்ணீர் வடிகால் இருக்குது. ஆனா இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இருந்தாலும் அதிகமா மழை பெஞ்சாலும் இந்த அளவுக்கு தண்ணீர் தேங்கும்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி 1992 வருஷம் மாஞ்சோலையில தான் அதிகமா மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் இப்பதான் காயல்பட்டினத்துல அதிகமா மழை பெஞ்சிருக்கு. இந்த மழையால பாபநாசம் மணிமுத்தாறு அணை ஏற்கனவே நிரம்பிருச்சு. தாமிரபரணி ஆறும் நிரம்பிருச்சு. சில அணைகள் உடையவும் செஞ்சு கடல்ல போய் தண்ணி சேரவும் செஞ்சிருக்கு. சில அணைகள்லாம் உடஞ்சதுனால இதோட பாதிப்பு இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். ஏன் இப்படி ஒரு மழையை கணிக்க முடியல? பொதுவா மழை பெய்யறதுக்கு முன்னாடி அலர்ட் கொடுப்பாங்க. அதுல கிரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டுன்னு 4 வகையான அலர்ட்டை மக்களுக்கு கொடுப்பாங்க. அதுல கிரீனுனா 6.4 சென்டிமீட்டர் மழையும், எல்லோனா 6.4 சென்டிமீட்டர்ல இருந்து 11.5 சென்டிமீட்டரும், ஆரஞ்சுனா 11.5 சென்டிமீட்டர்ல இருந்து 20.4 சென்டிமீட்டரும், ரெட்டுனா 20.4 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யும்னு சொல்லிட்டு அலர்ட் கொடுப்பாங்க. இந்த அளவுக்கு மழை பெய்யும் கணிக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் இப்ப நமக்கு வேணும். அப்பனாதான் மக்களும் கவர்மெண்ட்டும் அதுக்கான ஸ்டெப்ஸை முன்னாடியே எடுக்கவும் முடியும். மழையால ஒரு வீடே இடிஞ்சு விழுந்திருக்கு. எக்ஸ்பிரஸ் கோவில்பட்டியில 5 மணி நேரமா அப்படியே நிறுத்தியும் வச்சிருக்காங்க. ட்ரெயின்ல 1500 பேர் டிராவல் பண்ணாங்க. அதுல வெறும் 150 பேர் மட்டும்தான் கவர்மெண்ட் பஸ்ல கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பஸ் அவங்க கூட்டிட்டு போறதுக்கு வரவே இல்லை. பயணிகள்லாம் அந்த ட்ரெயின்ல அப்படியே இருக்கிறாங்க, சாப்பாடு தண்ணி கூட இல்லாம. திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளையில ஆயா குளத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த ஒரு கிணத்துனாலதான் அந்த ஒரு மக்களே நிம்மதியா இருக்கிறாங்க. இப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தனால அந்த தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துரும் நினைச்சிட்டு இருந்த மக்களுக்கு அந்த கிணறு தான் காப்பாத்தியும் கொடுத்துருக்கு. இந்த மழை வெள்ளத்தால பல ஆயிரம் தண்ணி லிட்டரை அந்த கிணறே உள்வாங்கியிருக்கு. சென்னையில மிக்ஜாம் புயல் வந்துச்சு, அதனாலதான் அப்படி ஒரு மழை பெஞ்சதுன்னு சொல்லலாம். ஆனா தென் மாவட்டத்துல அப்படி எதுவுமே ஏற்படல. ஆனா இந்த அளவுக்கு மழை பெஞ்சதுக்கான காரணம் பிளெயின் மழை அப்படின்னு தான் சொல்றாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மேல இருக்கிற மழை மேகங்கள், மேலடுக்கு சுழற்சியில இருக்கிற மேகங்கள் அங்கேயே சுத்திட்டு இருக்கு. அதனாலதான் இந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான காரணம் கடலோட வெப்பம் தான். கடலோட வெப்பம் அதிகமாச்சுன்னா பருவநிலை மாற்றம் ஏற்படும். அதனால மழையும் அதிகமா பெய்யும். இது எங்க போய் முடியும் தான் தெரியல. மேகக்காற்று சுழற்சி அரபிக்கடல் வழியா போய்கிட்டு இருக்கு. அதனால அடுத்த 12 மணி நேரத்துக்கு லேசான மழை பெய்யும் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.